அல் மஷியா. அல் மஷியான்னு சொன்னா அல்லாஹ் நாடியபடிதான் எல்லாமே நடக்குதுன்னு சொன்னா, அப்போ அல்லாஹ் எப்படி வந்து குஃபுரான காரியங்கள், ஷிர்கான காரியங்கள், பாவமான காரியங்கள் இதை எப்படி அல்லாஹ் விரும்புறான்? உலகத்துல நடக்கிறது நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்குது. அப்படி இருக்குதுன்னா அல்லாஹ் ஏன் குஃபுரை நாடணும்? ஏன் வந்து அல்லாஹ் தாலா ஷிர்க நாடணும்? இது அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்குமா? இது அல்லாஹ் பொருந்திக்கிடுவானா? இது அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்றானா என்று ஒரு இது. இது பற்றிய விளக்கத்தை பாருங்க. நம்ம முன்னாடியே சொன்னோம், நடக்கின்ற அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் நாடியபடிதான் நடக்குதுன்னு சொன்னோம். அல்லாஹ்வுடைய நாட்டம் இரண்டு வகையானது. ஒன்று என்ன? அல் இராதத்துல் கவுனியா. அல் இராதத்துல் கவுனியான்னு சொன்னா அல்லாஹ் ஏற்படுத்திய பொதுவான நியதியின் அடிப்படையிலான ஒரு நாட்டம், பொதுவான நாட்டம். இந்த நாட்டம் எப்படிப்பட்டதா இருக்கும்? இதுல எதை அல்லாஹ் நாடுறானோ அது நடக்கும். அது நல்லதும் இருக்கும், அதுல கெட்டதும் இருக்கும். ஆனா என்ன இருக்காது, இதுல அல்லாஹ்வுடைய விருப்பம் இருந்தே தான் ஆகணுன்றது கிடையாது. நல்லது நடந்தா அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்கும், கெட்டது நடந்தா அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்காது. அப்போ அல் இராதத் கவுனியான்னு சொன்னா பொதுவான ஒரு நாட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் அதை தீர்மானிச்சிடுவான், அல்லாஹ் அதை நாடிடுவான், அது நடக்கும். அதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதுல அல்லாஹ்வுடைய விருப்பம் இருந்தே தான் ஆக வேண்டும் என்பது நிபந்தனை கிடையாது. இப்போ ஒருத்தன் குஃப்ர் செய்யறான், அல்லாஹ் நாடி இருக்கிறான், அவன் அதுல குஃப்ர்ல போயிட்டான். ஒருத்தன் பாவம் செய்யறான், அல்லாஹ் நாடி இருக்கிறான், பாவத்துல போயிட்டான். இது அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்குமான்னா இருக்காது. அப்ப பொதுவான நியதின்னு சொன்னா, பொதுவான விதின்னு சொன்னா அது கட்டாயம் நடக்கும். அது அல்லாஹ்வுடைய விருப்பம் இருந்தே தான் ஆகணுன்றது அவசியம் இல்லை. நல்ல விஷயமா தான் இருக்கும், தீயதா இருந்தா இருக்காது. இது பொதுவான ஒரு நாட்டம். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, பதினாறாவது அத்தியாயத்துல நாற்பதாவது வசனம். இன்னமா கௌலுனா லிஷைஇன் இதா அரத்னாஹு அன் நகூல லஹு குன் ஃபயகுன். நாம நம்முடைய கூற்றானது இதுதான், எந்த ஒரு விஷயத்தை நம்ம நாடுனா நாம் சொல்வது ஆகு என்று சொல்வோம், உடனே அது ஆகிவிடும். அப்ப இது என்ன? பொதுவான ஒரு விதி. அடுத்து பாருங்க, அல்லாஹ்வுடைய நாட்டத்துல ரெண்டாவது ஒரு நாட்டம் அல் இராதத்து ஷரய்யா, மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு நாட்டம், மார்க்க அடிப்படையிலான அந்த நாட்டம். இது எப்படிப்பட்டதா இருக்கும்? அல்லாஹ்வுடைய விருப்பம் இதுல இருக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் இந்த விதியில இருக்கும். ஆனா என்ன, இது நடக்கணுன்றது கட்டாயம் இல்லை, நடக்கவும் செய்யலாம், நடக்காமையும் இருக்கலாம். ஆனா முன்னாடி பார்த்த விதி இருக்கு பாத்தீங்களா, பொதுவான அந்த நாட்டம், அது நடந்தே தீரும். அது அல்லாஹ்வுடைய விருப்பம் இருப்பது கட்டாயம் இல்லை. மார்க்க அடிப்படையிலான இந்த நாட்டத்துல எப்படி இது அல்லாஹ்வுடைய விருப்பம் கட்டாயம் இருக்கும். இது நடக்கவும் செய்யலாம், நடக்காமையும் இருக்கலாம். இதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க.
அல்லாஹ் தஆலா சொல்றான், வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும், நீங்க எல்லாரும் தௌபா செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் நாடுறான். எல்லாருமா தௌபா செய்றாங்க? சிலர் செய்றாங்க, பலர் செய்வதே இல்லை. ஆனா அல்லாஹ்வுடைய விருப்பம் என்ன? எல்லாரும் தௌபா செய்யணும் அப்படின்னு. விளங்குதுங்களா? ஆனா இது எப்படிப்பட்டதா இருக்கும்? எல்லாரும் தௌபா செய்யறாங்களா? இல்ல. அப்ப மார்க்க அடிப்படையிலான நாட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல அல்லாஹ்வுடைய விருப்பம் கட்டாயமா இருக்கும். அது நடக்கவும் செய்யலாம், நடக்காம இருக்கலாம். முன்னாடி சொன்ன பொதுவான நாட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அது கட்டாயம் நடக்கும். அது அல்லாஹ்வுடைய விருப்பம் இருப்பது என்பது கட்டாயம் கிடையாது. விருப்பம் இருக்கவும் செய்யலாம். நல்லதா இருந்தா அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்கும், தீயதா இருந்தா அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்காது. மார்க் அடிப்படையிலான நாட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல அல்லாஹ்வுடைய விருப்பம் கட்டாயமா இருக்கும். அது நடக்கவும் செய்யலாம், நடக்காமையும் இருக்கலாம். அப்ப ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் இதுதான். பொதுவான நியதி என்பது, பொதுவான நாட்டம் என்பது நடக்கும், அது அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்கவும் செய்யும், இல்லாம இருக்கும். நல்லது நடந்தா அல்லாஹ்வுடைய விருப்பம், தீயது நடந்தா அல்லாஹ்வுடைய விருப்பம் கிடையாது. மார்க் அடிப்படையிலான நாட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதுல அல்லாஹ்வுடைய விருப்பம் கட்டாயமா இருக்கும். அது நடக்கவும் செய்யலாம், நடக்காம இருக்கலாம். அல்லாஹ் ஃபிரௌனுக்கு அதே மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்துல வாழ்ந்த பல காஃபிர்களுக்கெல்லாம் பார்க்கிறோம், அவங்க நேர் வழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அல்லாஹ் என்ன செஞ்சா விரும்பினான். ஆனா அது நடக்கல. அப்போ இதுதான் என்ன, இந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் என்பதை நம்ம பார்க்கலாம்.